அவளை சேர்த்துக்கிடாத, உனக்கு பிரச்சனை வரண்டான்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் என்ன தெரியாமல் ஆசை பாசத்தை கொடுத்து இப்போ அவள் ஒருத்தனை கூட்டு வாடி போயிட்டான். அந்த அவ பேர் உன் பிள்ளை மேலே வந்துருமோன்னு ஒரு பயம் வராமல் காப்பாற்றுறேன். அடுத்து இன்னொரு பொம்பளை வருவா, பெரிய பொம்பளை, உன் பணத்தை சுருட்ட வருவா, வரவிடாமல் தடுத்துருவோம், கால் வந்துட்டு வா. அதே நாமக்கல் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. இந்தா பணம் கிடைக்கும், கடன் தீரும், அவ பேர் இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தாரேன். புண்ணியமடைவாய் மகளே. இந்தா பணம், ஆனந்தமாக இருக்கு. வாப்பா, கால் வந்துட்டு வரலாம். சோமா இருக்கீங்களா? எந்த ஊர் உங்களுக்கு? கொஞ்சம் வேண்டிதாங்கடா, வரலாம். தூயவனே மாயவனே எம்பெருமா நாராயணனே. பெருமாள் கோயில் எங்கே இருக்கு?
ஆமாங்க.
அருகில் இருக்கிறதா?
மலை அடிவாரத்தில்.
போய் கும்பிடுவீங்களா? அவர் வாராரு மாயவன். அதான் கேட்டேனப்பா, கால் வந்துட்டு வா. பிள்ளைக்கு என்னப்பா செய்யணும்?
மனம் முடிக்கணும். தொழில்.
முதல்ல கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னால் தொழிலை பற்றி நான் பேசுகிறேன்.
சரிங்க சாமி.
அதில் வெற்றியாக்கி 6 மாதத்தில் ஜெம்மையாக்கிட்டு தை மாதத்துக்கு பிறகு திருமணத்தை நடத்தி தாரேன்.
சரிங்க. சரிங்க சாமி.
சொந்தத்திலே பெண் இருக்குடா, எட்டுன சொந்தத்தில் அடித்து உதைப்போம் போ. கருப்பசாமிக்கு கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி நான் வந்துட்டேன், கால் வந்துட்டு வா. இன்னைக்கு சொல்லலைன்னா என் குடும்பியை பிடிச்சி ஆட்டிடுவா. அதுக்கு தான் என் தலையில் ரொம்ப முடியல. இன்னொருத்தர் கால் யாரெல்லாம் வந்திய? யாரெல்லாம் வந்திருக்கிய? நாமக்கல் அங்கே தானக்கா இருக்கு. என்னம்மா சொத்துக்களெல்லாம் என்னாச்சு?
அப்பா மெட்ராஸில் சம்பாரிச்சதெல்லாம் போய் ஊரில் கட்டினேன். நிலம் என்ன பண்ணாங்க, அம்மா இப்போ 4 பொண்ணு. அம்மா என்ன சொன்னாங்க, என் பேரில் இருக்குன்னாங்க. அக்கா பையன் என்ன பண்ணான், எல்லாத்தையும் ஃபுல்லாக பண்ணிட்டு
புண்ணியமாயிரு, சொல்கிறத மட்டும் கேளு.
சொல்லியா.
உன் கூட பிறந்தவங்களுடைய வாரிசில் இந்த சொத்தை உன்னை ஏமாத்தணும்னு சொல்லி பிளான் போட்டு டாக்குமெண்ட்டு நேமையே மாற்றி விட்டானுவ.
ஆமா ஆமா
அதனால் அது ஆவேசம் இல்லாமல் இரு. உனக்கு வாங்கி தரணுமா வேண்டாமா?
வேணையா,
அதை பக்குவமாக பேசி நியாயத்தை உணர்த்தி பணம் வேணுமா சொத்து வேணுமா?
சொத்து தான் வேணும்.
காலில் வந்துட்டு வா. இப்போ உள்ள என்ன வருத்து வருது பாத்தியா?
இங்கே வாடா, காற்றை கொண்டாடா, ரொம்ப பேசக்கூடாது, அமைதியாக உட்காரு. உட்காருங்க, கண்ணை மூடு, வாய மூடு, நீ மட்டும் வாடா. பௌர்ணமிக்குமா நாளைக்கு யாகம் நடக்குது, அங்கே வந்து கட்டிக்கிட்டு இங்கே வந்து கட்டிக்கணும். ஒரு கோழி, 3 முட்டை, ஒரு புல் சரக்கு, 5 தேங்காய், 5 எலுமிச்சம்பழம், பூ உதிரி. இங்கே வந்து எல்லாம் வாங்கிக்கலாம். அந்தா உனக்கு அவங்கள வசக்கி சொத்தை வாங்கி தரேன். உன் வீட்டுக்காரன் நான் இப்போ சொன்னதை பிறகு வந்து உன்கிட்ட சொல்லுவான்.
2 லட்ச ரூபாய் ஒருத்தி ஏமாத்துற ஐயா.
அந்த பணத்தை நான் வாங்கி தரேன்டா. யார் வாங்கினா உன்கிட்ட?
லீஸுக்கு இந்த ஐயா அவன் ஏமாத்துற ஐயா என்ன.
நான் வாங்கி தரேன்.
ஆ ஐயா, சின்ன பையன் மதிக்க மாட்டேங்குது ஐயா.
3 மாதத்தில் அந்த பணம் கிடைக்கும். போங்க. இப்போ முடியலம்மா, அதை பற்றி இப்போ பேச.
ஆ சரி, ஆ சரி ஐயா, போதும் ஐயா.
பொறுமையாயிருடா, ஆத்திரப்பட்டுறாத, படப்படத்துறாத. நான் சொல்லும்போது போ மகனே. 9ஆம் தேதி வந்து சேருங்க, சரியா?
சரி ஐயா.
ஆ, நான் கூப்பிடவே இல்லையே, அங்கே நில்லுங்க. அது எப்படி அப்படி வரிசைக்காக வந்தால் நான் டியூவாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொறுமையாக இருங்க. 1 2 3 4 5 6.
ஐயா
கள்ளக்குறிச்சி தொழில் சம்பந்தா இருந்தா காசு எம்மா. நான் அவனை அங்கே போய் குடுமையை பிடிச்சிடாத. இந்தா நல்லா இரு.
9ஆம் தேதி வரும்.
கள்ளக்குறிச்சி தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு கடன்பட்டு வந்த மகன் பாப்பா. என்னடா தொழில் பார்க்குறேன்? என்ன வண்டிடா? எத்தனை வச்சிருக்கிறேன்? கால் வந்துட்டுவ. ஒருத்தரை கூப்பிட்ருக்கேன், அடுத்து கூப்பிட்டா வந்துடுங்க, இல்லைன்னா போய் அமைதியாக உட்காருங்க. இன்னைக்கு விடிய விடிய இருந்து சொல்லலாமா? ஒரு கதையை கேட்டேன், இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. பரமத்தூருக்கு இப்பவுமே கண்ணு சொக்குது. நாம் இல்லை, அது வேற ஆளுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் தொழில் மேலே போட்டி பொறாமல் அதிகம். அதனால் சில தவறான செயல்கள் நடந்து இப்போ உனக்கு வருமானத்தினுடைய நிலைகள் தடுமாறி கடனும் மனவேதனையும் இருக்குது. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. டேய் போத்தி, என்ன சேட்டை பண்ணான் அந்த பையன்? யூடியூப்பில் பிறகு பார்த்து சொல்லுடா. வேற என்னப்பா வேணும்? வா, உன் கடனை தீர்த்து தரேன். 3 முறை என்னைய பார்க்க வா. பௌர்ணமிக்கு ஒரு முழு சரக்கோட வா. இருப்பா, உனக்கு பணம் தரேன், போ. கருப்பசாமிக்கு. மதுரையில் பிறந்த மீன்கொடியோ அவள் கண்களில் கண்டேனே, தூத்துக்குடியில் முத்துக்களோ அவள் சிரிப்பினில் கண்டேனே. தூத்துக்குடி, கள்ளக்குறிச்சி உத்தரவு தான். தூத்துக்குடி தூத்துக்குடி வாப்பா மீசக்கார ராசா வாடா வா. சங்கிலி அத்துறாதங்க, வெளில வாங்க, கால் வந்துட்டு வரலாம். பெண்ணடியாள் தூத்துக்குடி வந்து நின்றுக்கலாம். ரெண்டு பேருக்கு தான் உத்தரவு இருக்கு, வாங்க. அப்படி நின்றுக்கா. என்னப்பா வேணும் உனக்கு? கண்ணை மூடுறா, நான் வாரேன் உன் வீட்டுக்குள்ளே. Tongue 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 tongue. மாட தேவதை தெய்வம் எங்கே இருக்குப்பா? பக்கத்தில் இருக்குது. உன் எல்லையை தாண்டி போகணுன்னு கிறிஸ்தவ சர்ச் இருக்கா? தெரியுதுங்கிறத பார்க்க. இப்பொழுது உன்னுடைய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். 1.75 வருஷம் கல்யாணத்தை பற்றி பேசும் பொழுதெல்லாம் வீட்டுக்குள்ளே வாக்குவாதம் தான் வரும், தெளிவான விடையே கிடைக்காது. பிள்ளைகிட்டையும் அப்படித்தான், பெருமாட்டிட்டையும் அப்படித்தான். இதுக்கு காரண கிரகம், வேற யாருடைய நட்பும் பிரச்சனை கொடுக்கவில்லை. தன்னை கல்யாணத்தை நடத்தி வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவான், அசத்து வேண்டாம். நம்ம ஐப்பசிக்குள்ளே திருமணத்தை நடத்துவோம், அதுக்கு வேண்டிய பணம் கிடைக்கும். வெளியில் சிதறி கிடக்கிற செல்வமெல்லாம் உன் வீடு வந்து சேரும். என்னை தொடர்ந்து பிடிச்சிக்கா, நான் ஜெயிக்கிறேன்டா, உன்னை வாழ வைக்க. ஆனந்தமார மகனே, கால் வந்துட்டு வா. நீயும் உண்டு. என்னம்மா வேணும் உனக்கு? அப்பா என்னம்மா?
கடைக்கு வேலைக்கு ஆள் வேணும், வியாபாரம் நடக்கும்.
கண்ணமுடே. ஆமாம், நீ இந்து தானே? வேற மதத்து சாமியை கும்பிடுவியா? அதுக்கு எதுவும்
வேற எதுவும் கும்பிட மாட்டோம் எதுவுமே.
கிறிஸ்தவத்துக்கு எதுவும் வேண்டுதல் பண்ணியிருக்கியா?
சத்தியமாக இல்லை.
ஒரு மாதா வாராடா, யார் அது? அல்லது கோயில் பக்கத்தில் இருக்கா?
இல்லையே, வீட்டுக்கிட்டே இல்லை.
வேணாங்க, நீ மாதாவுக்கு ஒரு தீபம் போட்டுக்கான். என்னென்னு பாரு, தூத்துக்குள்ளேயே ஒரு மாதா இருக்குல்ல, எங்கே இருக்குது?
ஆமாம், கொஞ்சம் தூரத்தில் இருக்குது ஒரு மாதா கோயில்.
அங்கே போவீங்களா
அதாவது திருவிழா டைம் மட்டும் சும்மா சுற்றி பார்க்குறதுக்கு போவோம்.
சுற்றி பார்க்க? கும்பிட மாட்டீங்க. நம்ம எப்படி கும்பிடுவோம்? கால் வந்துட்டு வா. யாரையும் ஆள் பார்த்து நான் கூப்பிடலை, யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது. என்ன கண்ணமுடே, நீ வச்சிருக்கிற வியாபார ஸ்தாபனத்துக்குள்ள வியாபாரம் போகிறது மாதிரி தெரியுது, அதுக்குரிய பணம் சரியா அகப்பட மாட்டுக்கு. அதே மாதிரி பணி செய்பவர்கள் உனக்கு துரோகம் பண்ணுவார்கள் என்ற ஒரு எண்ணமும் சிந்தனையும் இருந்து சில குழப்பங்கள் நடந்தது. இப்போ உனக்கு வேலைக்கு ஆளும் வேணும், உனக்கு வியாபாரமும் வேணும். வெற்றியாகி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டுவான்.
பிடிச்சிக்கிட்டார் ஆம்பளை பணத்தை. கெட்டிக்காரர் கெட்டிக்காரர். எப்போ வந்தீங்க? இந்தா உனக்கு பணமும் தாரேன், வேலைக்கு பணி ஆளையும் தாரேன். தொழில் நடக்கும், வெற்றிகரமாக வருவாய். 3 முறை என்னைய பார், பௌர்ணமிக்கு வந்து சேர். கால் வந்துட்டு வரலாம். கசங்காத்த பெருமாள் எங்கப்பா இருக்காரு? கசங்காத்த பெருமாள் எங்கே இருக்காரு? அது யாரு? அண்ணாச்சி யாரு? தந்தையார். பக்கத்தில் வா. என்ன வேண்டும்?
ம். நான் கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? எங்கே போயிட்டாரு? இப்போ அவனை வர வைக்கணுமா, வேற வழி தேடணுமா? கால் வந்துட்டு வா. வா வா போய் வெண்ணி கொடுறா. வரலாம். இல்லை என்ன அடிமை பண்ணி எம்ஜிஆர் மாதிரி சங்கிலி பிடிச்சிட்டு கிடக்க? ஆ ஐயா உண்மை சொல்லணுமா? உண்மையை சொல்லணுமா? வேற ஒரு துணையோட உல்லாச வாழ்க்கை நடக்கு. அங்கேருந்து மாற்றி கொண்டு வந்து சேர்க்குறேன். கவலைப்படாத, தைரியமாக இருக்கு. பௌர்ணமிக்கு என்னை வந்து பாருங்கப்பா, வெற்றி உண்டு. தென்காசி உனக்கு எந்த ஊர்? எந்த ஊர் குட்டிப்பிள்ள? யாரெல்லாம் வந்திய? நானும் உங்கள் அம்மா உங்க. ஆ வாங்க. தென்காசியில் எந்த இடம்டா? வல்லம். உட்காருங்க. கொல்லமா வல்லமா? வல்லம். கால் வந்துட்டு வரலாம். தரேன். இப்போ 5 நிமிஷத்தில் தந்துடுவேன். ஏன் கவலைப்படுறீங்க? எல்லாருக்கும் மனநிறைவாக தரேன். செம்மையாயிருங்கள். தொழிலை பற்றி கேட்கணுமா, எதை பற்றி கேட்கணும்?
தொழிலை பற்றி கேட்கணும். பாப்பா வளர்ச்சி
வயது எத்தனை?
வயது 15.
மரபணுக்கள் குறைவு இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாம்,
அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க?
ட்ரீட்மெண்ட் சத்துள்ள ப்ரோட்டீன்.
இந்த பிள்ளை இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே புனிதமான வளர்ச்சியை பெற்றுரும். எந்த குறையும் இருக்காது. 6 மாதமாக உன்னுடைய தொழிலில் சந்தேகமும் கடனும் வந்திருக்கு. தீர்த்து வெளியாக்கி தந்தால் போதுங்களா? காலில் வந்துட்டு வா. இருங்க, அது அடுத்த வாரம் பேசுவோம். நீ வாமா, அங்கே போய் காலில் விழுந்துட்டு வா. நீ இந்தா தொழிலை உருவாக்கி தரேன், கடன் இல்லாமல் காப்பாற்றுறேன். கங்கை அம்மான்னு ஒரு அம்மன் இருக்காளா?
ஆ இருக்கு சார்.
இருக்காளா?
ஆ இருக்கு.
அவளுக்கு வேண்டதில் என்ன பண்ண? பண்ணலையா? கற்பூரத்தட்டு எடுத்து வை, வெற்றி ஆயிடுவேன்.
ஆ சரி சரி சார்.
உன் பிள்ளை ஜோதிமயமாக வாழும்.
ஆ சரி.
ஓ
மூத்த
காது கேட்காதா திடீர்னு எனக்கு தெரியாத உனக்கு? போயிட்டு வா. ஆ, என்னம்மா வேணும்? இந்த விபூதி கேட்ட புண்ணியமாக இரும்மா, சந்தோஷமா இரு. அடுத்து பேசுவோம்மா, அடுத்து பேசுவோம். எல்லாரும் அமைதியாக இருங்க, நான் வாரேன். இப்போ உடனே கேட்போம். கொஞ்சம் இது செல்லையங்கிட்ட கொடுங்க. ஹரிங்க செல்லையங்கிட்ட கொடுங்க. எல்லாரும் அமைதியாக இருங்க, வாரேன், உடனே வாரேன். லேட்டே ஆகாது.